என்ன வெயில் அடித்தாலும் சரிங்க, நமக்கு இந்த டீ தாங்க. Tea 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 tea. எப்பப்பா டீ இல்லைன்னா நம்மளால் இருக்கவே முடியாது. சோறு இல்லாமல் கூட இருந்துருவேன், இந்த டீ இல்லாமல் நம்மளால் இருக்க முடியாதுங்க. ஒரு தரமான சொத்து, கமர்ஷியல் லேண்டு தான் இன்றைக்கி கொண்டாந்துருக்கேன். மதுரை டு தூத்துக்குடி பைபாஸ் நாலு வழிச்சாலையில் தான் இந்த ரெண்டு ஏக்கர் எண்பத்தாறு சென்ட் இடம் கிடக்குங்க. எவ்வளோ சீக்கிரம் வரணுமோ மேலே தெரிய நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு வாங்க. நேரடி ஓனர் தான், ஓனர்கிட்டே கொண்டு போய் விட்டுருவோம். இந்த ரிலாக்ஸ் பாயிண்ட் டீ கடை இருக்குது பார்த்தீங்களா, அமுதா டீ ஸ்டால். இந்த டீ ஸ்டாலுக்கு அப்படியே ஆப்போசிட்டில் தான் அந்த இடமே கிடக்கு. இந்த சரௌண்டிங்கில் வந்தீங்கன்னா அந்த கடையில் டீ குடிங்க, சூப்பராக இருக்குங்க. நல்லா தேனாக இருக்குது, அருமையாக இருக்குது. வாய் பிசு பிசுன்னு ஓட்டுது, அந்தளவுக்கு ஸ்வீட்டாக இருக்குது. கமர்ஷியல் லேண்டு தான். ரெண்டு ஏக்கர் எண்பத்தாறு சென்டு. இடத்த சுற்றி ஃபென்சிங் போட்டிருக்காங்க. நம்ம ட்ரோன் ஷாட்டும் எடுத்திருக்கோம். ட்ரோன் ஷாட்லேயும் பாருங்கள், அருமையாக எடுத்திருக்கோம். கழுகு பார்வையில் பாருங்கள் அந்த ரெண்டு ஏக்கர் எண்பத்தாறு சென்டை பைபாஸ் மேலேயே கிடக்கு. கமர்ஷியலுக்கு நல்ல சொத்து, இன்வெஸ்ட்மெண்ட்டுக்குனாலும் சரி, இல்லை இதை வாங்கி நீங்கள் அதை பிரித்து பிரித்து விற்கணும்னாலும் சரி, பெட்ரோல் பல்க்கு போட, ஹோ ஹோட்டல் கட்டுறதுக்கு, எதுக்கு வேணாலும் யூஸ் பண்ணலாம். இது எங்கன்னா தூத்துக்குடி மாவட்டம் எட்டயபுரம் தாலுகா மேலே ஈரால் வில்லேஜ். மேலே ஈரால் பஸ் ஸ்டாப்பை காட்டியா, மேலே ஈரால் பஸ் ஸ்டாப்புக்கு அப்படியே ஆப்போசிட்டில் தான் இந்த இடமே அமைஞ்சிருக்கு. நல்ல லேண்டு, கமர்ஷியல். ரெண்டு ஏக்கர் எண்பத்தாறு சென்ட் ஃபென்சிங் போட்டிருக்காங்க. இடத்த சுற்றி ஃபென்சிங் போட்டு கேட்டு போட்டு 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 அருமையாக இருக்குது. மேலே எந்த டவர் லைனும் கிடையாது. இடத்த ஜூம் பண்ணி காட்டியா, எங்கேருந்தே காட்டு. சரியான வெயிலுங்க, பங்குனி சித்திரை வெயில் மாதிரி அடிக்குது இந்த ஆவணி மாத வெயில். ஆனால் என்ன வெயில் அடித்தாலும் நமக்கு இந்த டீ தான் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. ட்ரோன் ஷாட்டில் பாருங்கள், அருமையாக இருக்கும். அப்படியே கழுகு பார்வையில் பாருங்களேன், இடம் பார்க்கவே அம்சமாக இருக்குது. மதுரை டு தூத்துக்குடி பைபாஸ், மதுரையிலேருந்து தூத்துக்குடி போகிறோம்ல அந்த பைபாஸ் மேலே இருக்குது. கீழே ஈரால் மேலே ஈரால் எல்லாம் பக்கம்தான். ஊரை அனுசரிச்சே தான் இந்த ரெண்டு ஏக்கரு எண்பத்தாறு சென்ட் இருக்குது. நேரடி ஓனர் தான், ஓனர்கிட்டே கொண்டு போய் விட்டுருதான். தரமான லேண்டு. எவ்வளோ சீக்கிரம் வரணுமோ மேலே தெரிய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். முன்னாடி கூட போய் காமிச்சிட்டு வாயா, கொஞ்சம் முன்னாடி போயா என் தங்கமே, ஒரு டீ நாள் வாங்கி தரேன். முன்னாடி போய் பார்த்து ஜூம் பண்ணி காட்டியா இடத்த. அருமையான இடம். போதும், அங்கேருந்தே காட்டு. சூப்பரான இடங்க. நேரில் வாங்க, இடத்த பார்க்க நேரில் வாங்க. ட்ரோன் ஷாட்லேயும் பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். நேரில் வந்து பாருங்கள், சைட்டு விசிட் வாங்க. இந்த இடம் உங்களுக்கு கட்டாயம் பிடிக்கும். நல்ல சொத்து, அருமையான இடம். ரெண்டு ஏக்கர் எண்பத்தாறு சென்ட், முகப்பு இரநூத்தம்பது அடிக்கு மேலே இருக்குது. இந்த ரெண்டு ஏக்கர் எண்பத்தாறு சென்ட்டுக்கு ஓனர் கேட்குற ப்ரைஸ் ஒரு ஏக்கர் ஒன்றரை கோடி. ரேட்டு பேசலாம்.